நேசத்தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் ரெண்டு விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பாராளுமன்றத்தில் டாக்டர் அர்ச்சுனாவிடம் வாங்கி கட்டிய விமல் ரத்நாயக்கா இது சம்பந்தமாகவும், அதே போல டாக்டர் அர்ச்சுனா மீது மீண்டும் இன்னும் ஒரு வழக்கு பதிவாகி இருக்கிறது, இது சம்பந்தமாகவும் ரெண்டு விடயங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி உள்ள வாங்க அப்படி சொல்லி கேட்டுக்கொண்டு, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அண்மையில் கொழும்பு கோட்டை பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வாகனத்தை தவறாக நிறுத்தியதன் விளைவாக அவர் மீது வழக்கு பதிவு ஒன்று செய்யப்பட்டிருக்கிறது கொழும்பு கோட்டை போலீசாரினால். இந்த வழக்கு வந்து வழக்கை எடுத்துக்கொண்ட நீதிமன்றத்தினுடைய நீதிவான் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், டாக்டர் அர்ச்சுனா சம்பந்தமாக இந்த வாகனம் விட்டதில் என்ன பிழைகள் தவறுகள் இருக்கிறது, என்ன நடக்கிறது அப்படின்ற விஷயத்தை வந்து தெளிவாக தங்களுக்கு தெரிவிக்குமாறு சொல்லியிருக்கிறது வந்து கொழும்பு கோட்டை நீதிமன்றம். அது மட்டும் இல்லாமல் கொழும்பு கோட்டை நீதிமன்றத்தினுடைய உடன்படிக்கைக்கு அமைய குறிப்பிட்ட விஷயம் சம்பந்தமாக ஊடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செய்தியை வந்து திருவிபடுத்தி இருக்கிறது அல்லது வந்து செய்தியை வந்து வெட்டி வெட்டி கட் பண்ணி வந்து நியூஸாக போட்டிருக்கு. இது சம்பந்தமாக உடனடியாக அவருக்கு உடனடியாக தகவல்கள் வந்து திரட்டப்பட்டு அந்த ஊடகங்களிடம் வந்து முழு வீடியோ ஃபுல் வீடியோ வந்து வேண்டி அதனையும் வந்து நீதிமன்றத்துக்கு வந்து சமர்ப்பிக்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கொழும்பில் இருக்கின்ற மிகவும் பரபரப்பான வீதியாக இருக்கின்ற அந்த வீதியில வந்து கார் நிறுத்தியது வந்து தவறான குற்றம் அப்படின்னு சொல்லி சொன்னதை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்களும் இதனை சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் அவர் சொன்ன வசனம் உன்னுடைய தலையிலேயே நிறுத்துவது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அவமரியாதை, போலீசார் வந்து அவமரியாதை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சுட்டி காட்டப்பட்டது மட்டும் இல்லாமல் அது சம்பந்தமான காணொலிகள் மட்டுமே இங்கே வந்து வெட்டி போடப்பட்டிருப்பதாக நீதிமன்றத்தில் வந்து சுட்டி காட்டப்பட்டிருக்கு. இது சம்பந்தமாக நீதிமன்றத்தினுடைய நீதிவான் இந்த விசாரணைகளை வந்து உடனடியாக நடத்தி அதற்கான அறிக்கைகளை வந்து தங்களுக்கு வந்து பரிசீலித்த பின்னர் இவரை வந்து இதற்கு அப்புறமாக என்ன முடிவுகள் எடுக்கிறது அல்லது வந்து இதுக்கான விடயங்களை எப்படி நாங்கள் இந்த பிரச்சனையை எப்படி தீர்ப்பது சம்பந்தமாக நீதிமன்றத்தினுடைய முடிவு வரும் அப்படின்னு சொல்லி இந்த ஏற்கனவே வந்து இந்த குறிப்பிட்ட இந்த ஒரு சில வீடியோக்கள் அதன் அடிப்படையில் தான் வந்து டாக்டர் அர்ச்சுனா சம்பந்தமாக விசாரணை நடத்தி அந்த விசாரணையின் பின்னர் இந்த முழு ஃபுல் வீடியோ, அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த ஊடகங்கள் அந்த வீடியோ வெளியிட்டதோ அந்தந்த ஊடகங்களிடம் வந்து அந்த ஃபுல் வீடியோ வேண்டது மட்டும் இல்லாமல் இதுக்கு பின்னாடி என்ன நடந்திருக்கிறது, இது வன்மத்தில் செய்யப்பட்டதா உண்மையான நடந்ததா அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியில வந்து அந்த செய்தி பரவலாக பேசப்படுறது. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், நான் ஏற்கனவே சொன்னதான், டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பல்வேறு இடங்களில் போயிட்டு நல்லது செய்ய போய் இப்படி தான் ஒவ்வொரு விடமாக வழக்குகளை வாங்கி கொண்டு வந்த விஷயம்தான் உண்மையான விஷயமா இருக்கிறது. இதில் ஏற்கனவே டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இது சம்பந்தமாக தன்னுடைய செய்திகளில் தெளிவாக சொல்லியிருக்கார். அல்ல தன்னுடைய வலையொலியில் வந்து இந்த செய்தியை பரப்புகின்ற பொழுது அவர் வடிவாக சொல்லியிருக்கார். தான் வந்து தன்னுடைய வாகனம் வந்து ரேடியேட்டர் சூடாகி விட்டதாம், அதுக்கு வந்து தண்ணி விட்டது மட்டும் இல்லாமல் வாகனம் பழுதைத்தான் அதில் நிப்பாட்டினேன் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருந்தார். அதுக்கு மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறமாக இது சம்பந்தமாக நீதிமன்றத்தில் வச்சு நீதிமன்றத்தில் பாராளுமன்றத்தில் வந்து கைது செய்துமாறு சொல்லப்பட்டிருந்ததாகவும், அதுக்கப்புறமாக அவர் கொழும்பு கோட்டை போலீசாரிடம் இது சம்பந்தமாக கேட்கின்ற பொழுது அவர்கள் இது சம்பந்தமாக பூர்ண விசாரணை நடத்திவிட்டு ஒன்றில் ஸ்பாட் ஃபைன் அடிக்கிறதா இல்லையா என்ற விஷயங்கள் எல்லாமே வந்து தாங்கள் முடிவெடுத்துவிட்டு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் அதுக்கப்புறமாக இது சம்பந்தமாக நீதிமன்றத்துக்கு வழக்கு போயிருக்கிறது. நீதிமன்றம் இப்போ இப்படியான ஒரு அறிக்கையை வந்து விட்டிருக்கிறது. நிச்சயமாக இது சம்பந்தமாக என்ன நடக்கிறது என்கின்ற முழு விசாரணைகளை நடத்தப்பட்டு அதுக்கப்புறமாக டாக்டர் அர்ச்சனா சம்பந்தமாக அவர் மீது நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அந்த செய்தியில வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த விஷயம் ஒரு பக்கம் இருக்கின்ற பொழுது யாழ்ப்பாணத்தினுடைய வடபகுதியினுடைய படித்த இளைஞர்கள், அதாவது பட்டதாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஊடக மையத்திடம் சென்றிருக்கார்கள். ஊடக மையத்திடம் சென்றது மட்டுமில்லாமல் ஊடக மையத்திடம் வந்து அவர்கள் அறிக்கைகளை சமர்ப்பித்திருக்கிறார்கள். அதாவது வந்து தங்களுடைய வேலைவாய்ப்பு சம்பந்தமான பிரேரணையை பாராளுமன்றத்தில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கொடுத்திருக்கிறார். அந்த பிரேரணைக்கு அமைக்க தங்களுடைய வேலைவாய்ப்புகள் வழங்க வேண்டும், எப்படி எப்படி என்னென்ன திட்டங்களில் வந்து வேலைவாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும், அது மட்டும் இல்லாமல் அவர்கள் சொல்லப்படுகின்ற அந்த திட்டங்களின் அடிப்படையில் வந்து அரசாங்கம் வேலைவாய்ப்பை கொடுக்கின்ற பொழுது இலங்கை நாட்டினுடைய பொருளாதாரத்தின் வளர்ச்சி வரும் அப்படின்னு சொல்லி அந்த இளைஞர்கள் வந்து சொல்லியிருக்கிறார்கள் ஊடக மையத்திடம். அது மட்டும் இல்லாமல் என்பிபி அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம் அல்லது வந்து வடபகுதி அமைச்சராக இருக்கலாம், எல்லாருமே தவறான வழிகளில் வந்து தங்களை கையாளுவதாகவும் அவர்களுக்கு யார் உடந்தையாக அவர்களோடு யார் சேர்ந்து பயணிக்கிறார்களோ அவர்களை கூப்பிட்டு இந்த விடயம் சம்பந்தமாக பேசிவிட்டு அதனை வந்து செய்திகளில் ஒளிபரப்பப்படுவது மட்டுமில்லாமல் அந்த விடயங்களை வந்து அரசாங்கத்திடம் கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள் அப்படின்ற விஷயத்தையும் வந்து குறிப்பிட்ட இளைஞர்கள் வந்து அந்த ஊடக மையத்திடம் ஊடகங்களிடம் வந்து சொல்கின்ற பொழுது சொல்லியிருந்தார்கள். தங்களுக்கு வந்து அர்ச்சுனா அவர்கள் சொல்கின்ற இந்த பிரேரணை வந்து பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு அது ஆமோதிக்கப்பட்டு அதன்படி வர வேண்டும் என்பது மட்டுமில்லாமல் தங்களுடைய நம்பிக்கைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா இருப்பதாகவும் பாதிக்கப்பட்ட படித்த பட்டதாரிகள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயம் வந்து இன்று இப்போ இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு விஷயமா இருக்குது. அதனைத் தொடர்ந்து இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், பாராளுமன்றத்தில் வந்து என்பிபி அரசாங்கத்திடம் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கேட்ட கேள்வி, யாழ்ப்பாணத்தினுடைய வடபகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கேட்ட கேள்வி, இவ்வளவு விடயங்களை வந்து நாங்கள் கேட்கின்றோம், கேள்விகளாக கேட்கிறோம், அந்த அமைச்சரிடம் கேட்கிறோம், இந்த அமைச்சரிடம் கேட்கிறோம், அவரிடம் கேட்கிறோம், இவரிடம் கேட்கிறோம், எல்லாரும் யாழ்ப்பாணம் வந்து நீங்கள் உங்களோட பாட்டுக்கு வந்து கையாண்டுட்டு போகிறதுக்கு இன்னும் வெத்திலப்பட்டி கிடையாது. அங்கே வந்து கல்லுகளை வச்சுட்டு போறீங்க, சும்மா வந்து எந்த விதமான அபிவிருத்தியும் இல்லை, அவர்களை போய் காட்டுறீங்க, இவர்களை போய் காட்டுறீங்க, மக்களை போய் காட்டுறீங்க, வாரதம் போகிறதுமா இருக்கிறீங்களே ஒழிய எதுவுமே வந்து சரியாக செய்வதில்லை. நான் கேட்ட கேள்விகளுக்கு எதுவுமே வந்து சரியான பதில்கள் தரவில்லை. சண்டியன் இல்லாத இடத்துல வந்து நீங்கள் சத்தம் போட்டுட்டு போறீங்க அப்படின்னு எல்லாமே வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் இன்று வந்து தெரிவிச்சிருந்தார். அதுக்கப்புறமாக பிமல் ரத்நாயக்க அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அவரை பொறுத்தவரையில் அவர் தனக்கு தான் எல்லாமே தெரியுமென்ற வகையில் தான் அவர் கருத்து தெரிவிப்பார். சொன்னால் அண்மையில் நடந்த டிசிசி கூட்டங்களில் கூட யாருமே இல்லை, பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவருமே இல்லாத டிசிசி கூட்டங்களில் எங்களுடைய ஸ்ரீதரன் அவர்கள் வந்து அந்த டிசிசி கூட கலந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஸ்ரீதரன் அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் வந்து கேட்ட கேள்வி என்னன்னு சொன்னால், இந்த காணிகள் விடுவிப்பு சம்பந்தமாக கேட்கின்ற பொழுது அதுக்கு பதில் எதுவுமே இல்லை, உங்களை விட நான் கூட கதைக்க முடியும் என்னாலே அப்படின்னு சொல்லி ஸ்ரீதரன் ஐயா அவர்களுடைய வாயை அடைத்திருந்த விஷயம் வந்து பரவலாக பார்க்கப்பட்டது. என்ன சொன்னால் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் இல்லை, ஸ்ரீதரன் ஐயா மட்டும் இருக்கிறார்கள். அவர்கள் இருக்கின்ற பொழுது என்பிபி அரசாங்கத்தினுடைய அமைச்சராக இருக்கலாம், பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், அல்லது வந்து பதில் தலைவர் விமல் ரத்நாயக்கவா இருக்கலாம், எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து சத்தம் போட்டார்களே ஒழிய அதுக்கு வந்து எந்த பதில்களும் இல்லை. இந்த விடயம் சம்பந்தமாக தான் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இன்று பாராளுமன்றத்தில் பேசினார். நீங்கள் வந்து ஆக்காட்டலாம் பேக்காட்டலாம், ஆனால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ற விஷயம், எங்களுடைய தமிழ் மக்களை நீங்கள் ஏமாத்துறீங்க அப்படின்ற மாதிரியும், இது சம்பந்தமாக உண்மையில எங்களுக்கான தீர்வு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது பிமல் ரத்நாயக்கா அங்கே எப்படி சபையை வாயை வந்து மூட வைத்தார், அதே மாதிரி இங்கே பாராளுமன்றத்திலே வந்து பைத்தியங்கள் கேட்கிற கேள்விகளுக்கு எல்லாமே வந்து நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, நாங்கள் பேசுறதுன்னு சொன்னால் பைத்தியங்களை பிடிச்சி வெளியில போடுங்கள், அதுக்கு இல்லாட்டி விட நாங்கள் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆணவ திமிரில் அவர் பேசிய விஷயம் வந்து நாங்கள் காணக்கூடிய இருக்கு இன்றைய இந்த பாராளுமன்ற அமர்வுகளில். உண்மையில இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக பார்க்கின்ற பொழுது என்பிபி அரசாங்கத்தை பொறுத்தவரையில் அவர்களுக்கு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய எதிர்ப்பு வந்து கூடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இன்னொரு விஷயம் வந்து அமெரிக்காவில் வந்து என்பிபி அரசாங்கத்தினுடைய இப்போ ஜனாதிபதியாக இருக்கிற அனுர திசாநாயக்க அவர்கள் வந்து அங்கே என்பி மக்களை வந்து சந்திச்சிருக்கார். சந்திக்கின்ற பொழுது அங்கே மக்கள் கேட்ட கேள்விகளுக்கு எல்லாமே வந்து இலங்கை வந்து பார்த்தீங்கன்னா பின்தங்கிய ஒரு நாடாக இருந்தது. கிட்டத்தட்ட பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருந்த இலங்கையை வந்து நாங்கள் இப்போ கட்டி எழுப்பி இருக்கிறோம். அது மட்டும் இந்த ஒரு வருடத்துக்குள்ள வந்து வளர்ச்சி அடைந்து வருகின்ற நாடுகள் பட்டியலில் வந்து எங்களுடைய இலங்கை வந்திருக்கிறது. இந்த அளவுக்கு இந்த ஒரு வருடத்துக்குள்ள வந்து கணிசமான அளவு முன்னேற்றத்தை கண்டிருக்கிறது. இன்னும் எதிர்வருகின்ற வருடங்கள்ல அல்லது அடுத்து வரப்போகின்ற வரவு செலவு திட்டங்களில் வந்து எங்களுடைய நாட்டை இலங்கை எப்படி முன்னேற்றுவது, அதுக்கேற்ற வகையில் வந்து நான் எங்களுடைய வரவு செலவு திட்டத்தை வந்து நாங்கள் போட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இருந்த அரசாட்சிகள் அல்ல அரசாங்கங்களால் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு முதலீட்டு நிறுவனங்கள் எல்லாமே நாட்டை விட்டு வெளியேறிவிட்டன. ஆனால் இப்பொழுது வந்து முதலீடுகள் அபிவிருத்தி நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனால வந்து நாட்டினுடைய முன்னேற்றம் வளர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற விஷயத்தையும் வந்து அமெரிக்காவில் வந்து யாருன்னு சொன்னால் ஜனாதிபதி அவர்கள் வந்து சொல்லியிருக்கின்ற விஷயம் வந்து இம்மையில காணக்கூடாது. என்பிபி அரசாங்கத்தை பொறுத்தவரை இப்போ மக்கள் முன்னேற்ற பாதையில் செல்கிறார்கள் அல்லது மக்களுக்கான தீர்வு கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆனால் எங்களுடைய வடபகுதியை பொறுத்தவரை தமிழர்களுக்கான எந்த விதமான தீர்வுகள் அல்லது வந்து தமிழர்களுக்கான வளர்ச்சி ஏதாவது கிடைச்சிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுவும் இதுவரைக்கும் எதுவுமே கிடைச்சதாக இல்லை. உண்மையில டாக்டர் அர்ச்சனா அவர்கள் சொன்னது போல எங்களுடைய தமிழ் மக்களை வந்து ஆக்காட்டலாம் பேக்காட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் சும்மா அவர்கள் போய் ஏதோ ஒரு வார்த்தையை பிரயோகங்களை சொல்லி சொல்லி பேக்காட்டி கொண்டு கடந்து போகிறார்கள். எதிர்வருகின்ற காலங்களில் எதிர்வருகின்ற இளைஞர் சந்ததி அல்லது எதிர்வருகின்ற எங்களுடைய அடுத்த சந்ததி வந்து கேள்விக்குறியான ஒரு அரசியல் வாழ்க்கையை வந்து எதிர்நோக்க வேண்டிய ஒரு நிலையில இருக்கிறது. அந்த வகையில் இப்போ இருக்கின்ற நிலைமையின் படி பார்க்கின்ற பொழுது எங்களுடைய வடபகுதிக்கான அபிவிருத்திகள் எதுவுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஏற்கனவே இன்று பாராளுமன்றத்தில் கூட விமல் ரத்நாயக் அவர்களிடம் கேட்டிருந்தார், எங்களுடைய மக்கள் காணிகளை விடுவிக்க சொல்லி சாகும் வரை உண்ணாவிரதம், சாப்பிடாம உண்ணாவிரதம், அது மட்டும் இல்லாமல் இந்த தையிட்டி விகாரைக்கு முன்னால் எல்லாம் வந்து தொடர்ச்சியாக வந்து ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபடுகிறார்கள். நீங்கள் வந்து ஏதோ நாங்கள் காணிகளை விட்டோம் அப்படின்னு சொல்றீங்க, இதெல்லாமே வந்து பொய்யான தகவல்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து பாராளுமன்றத்தில் இன்று சொன்னதை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் பதில்கள் எதுவுமே சரியான வகையில் இல்லை. கேட்க ஆளுங்கட்சியிடம் வந்து பதில்கள் இல்லை. ஆனால் எதிர்க்கட்சியினால் முன்வைக்கப்படுகின்ற கேள்விகளுக்கு ஆளுங்கட்சி பதில்கள் சொல்வதாகவோ இல்லை. எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் சில தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைதியாக நிறைய விடயங்களை கடந்து போகிறார்கள். ஆனாலும் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மட்டும்தான் பாராளுமன்றத்தில் இப்பொழுது கேள்விகள் என்பிபி அரசாங்கத்திடம் வைக்கின்ற ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார். பார்க்கலாம், இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக நாங்களும் பாராளுமன்ற அமர்வுகளில் கேள்விகள் கேட்பது மட்டுமில்லை, அரசாங்கத்திடமிருந்து எங்களுக்கு தீர்வு கிடைக்குதா இல்லையான்றதான் இப்போ கேள்விக்குறியான விஷயம். இன்று விமல் ரத்நாயக் அவர்களிடம் கேட்டப்பட்ட கேள்விகளுக்கு அவரிடம் பதில் இல்லை, திணறிக்கொண்டு சொல்லப்பட்ட பதில் இதுதான். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.